ஹாய் ஹலோ welcome verse. நாம் இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலேசியர் தாங்க. மலேசியரில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விஜய் வந்து வந்து பயங்கரமாக வந்து ஃபைட் பண்ணி எல்லாருமே வந்து காப்பாற்றிட்டாரு. சரி ஓகே, காப்பாற்றின விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அடிபட்டுருச்சு. அந்த அடிப்பட்ட கையோடு வந்து வீட்டுக்கு வந்து போக முடியாமல் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கையில் வந்து அடிபட்டதுமே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பதறாங்க. என்னங்க இப்படி வந்து கையை வந்து கொடுத்துட்டீங்களே, கையில் வந்து இவ்வளோ பெரிய வெட்டுக்காயம் வந்து விழுந்துருச்சு, இந்த ரவுடிங்க வந்து நாசனமாக போயிடுவாங்க, நல்லாவே வந்து இருக்க மாட்டாங்க, எதுக்காக வந்து நம்மளை வந்து இப்படி வந்து உயிரை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு உடனே அந்த சேரீயை கிழிச்சி அப்படியே விஜயோட கையை வந்து கட்டி இந்தாங்க அழுத்தி பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த இடத்துலயே வந்து துடியாக வந்து துடிக்கிறாங்க. ஒரு சின்ன கீறல் வந்து விழுந்தாலுமே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பயங்கரமாக வந்து துடிக்கிறாங்க நம்ம விஜய்க்காக. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு பொண்டாட்டி வந்து இருக்கும்போது கண்டிப்பாக வந்து விஜய் வந்து ஏகப்பட்ட விஷயத்தை வந்து சாக்ரிஃபைஸ் வந்து பண்ணணும். ஆனால் அப்படி வந்து அவர் வந்து சாக்ரிஃபைஸ் வந்து பண்ணாமல் இப்படி வந்து வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாமே வந்து விஜய்க்கு வந்து முதல்லே வந்து தெரிஞ்சிருந்தால் இந்த நிலைமைக்கு வந்து விஜய் வந்து மாறுறதே வந்து கிடையாது, இந்த நிலைமைக்கும் வந்து வந்திருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். மல்லியை வந்து முதல்ல இருந்தே வந்து புரிஞ்சுக்கிட்டு இருந்தால் விஜய் நீங்கள் வந்து இவ்வளோ கஷ்டத்துக்கு வந்து அனுபவிச்சிருப்பீங்களா, இவ்வளோ கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்களா? ஆனால் இருந்தாலுமே வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தான் வந்து அமைஞ்சது உங்களுக்கு. ஆனால் அந்த அந்த வாழ்க்கையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு திருட்டு கம்நாட்டி வந்து வந்தால் பார்த்திங்களா, அப்போ இருந்து தாங்க வந்து உங்களுக்கு வந்து ராகு காலமும் அந்த சனி காலமும் வந்து எல்லா காலமும் வந்து அப்படியே வந்து உங்கள் தலையில் வந்து இறங்கிருச்சு. உங்கள் ஃபேமிலியில் வந்து அப்படியே வந்து குடி கொண்டு இருக்குது. அது வந்து எப்போ தான் வந்து வீண் என்னது நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஸோ அது வந்து என்றைக்கு வந்து நீங்குதோ அன்றைக்கி தாங்க வந்து நமக்கு வந்து மனசுக்கு வந்து நிம்மதியாகவும் நிறைவாகவும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுகமான வாழ்க்கையை ஒரு சுபம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு வாழ்க்கையை வந்து கொடுக்கும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். சரி ஓகே, இப்போ வந்து நம்ம விஜய்க்கு வந்து அடிபட்டுருச்சு. விஜய் வந்து எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து மறுபடியும் வந்து வீட்டுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து போக போகிறாங்க. ஸோ போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஃபஸ்ட் எய்டு வந்து பார்த்துட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கேட்கும். கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போகலாம் மல்லி, நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு வந்து சின்ன காயம் தான், வெட்டு காயம் தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் வந்து சிம்பிளாக வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி வந்து சொல்லி சொல்கிறாரு. அது என்னங்க சின்ன காயம் பெரிய காயம், கண்டிப்பாக வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டு போயிடலாம்ப்பா, நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வண்டியை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு கதிரேசன் கிட்டே வந்து சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக அம்மா நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்து போகிறேன், நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசனும் வந்து போகிறாங்க. போகிற வழியில் வந்து எல்லாமே வந்து பேசிட்டு போகிறாங்க. எதுக்காக வந்து உங்களை வந்து கடத்திருப்பாங்க, இந்த ரேணுகா வந்து வந்ததுலேருந்து தான் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து உண்டாகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து தோணுது. ஆனால் மற்றவங்களுக்கு வந்து அப்படி வந்து தோணலை. எதுக்காக வந்து கடத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து தொழில் மூலியமாக தான் வந்து தொழில் ரீதியாக வந்து உங்களுக்கு வந்து டார்ச்சர் வந்து கொடுக்கறதுக்காக தான் அந்த கொட்டேஷனை வந்து வாங்குறதுக்காக தான் வந்து உங்களை வந்து இவங்களை வந்து கடத்தியிருக்காங்க, எங்களை வந்து கடத்துனது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. இதை வந்து மல்லி வந்து காரில் வந்து பேசாமல் வந்து பொறுத்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு வந்து வீட்டுக்கு போய் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க முடியல. வீட்டுக்கு வந்த உடனே வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னப்பா இந்த தொழில் வந்து நீங்கள் வந்து முப்பது வருஷமாக வந்து செய்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இந்த முப்பது வருஷத்தில் வந்து ஒரு நாள் கூட வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து வந்திருக்காது. ஆனால் அந்த பிரச்சனை வந்து வந்திருந்தாலுமே வந்து கடத்துகிற லெவலுக்குமே வந்து வந்திருக்காது. இப்போ வந்து கடத்துகிற லெவலுக்கு வந்து போகுதுன்னா இதில் வந்து வேறு யாரோ பின்னணி வந்து வேறு யாரோ இருக்காங்க. ஸோ அவங்க ஓட்டுற குதிரைக்கு வந்து நாம் வந்து அப்படியே வந்து துடுப்பாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் வந்து தெளிவாக வந்து இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. நானே வந்து கண்டுபிடிக்கிறேன் இந்த விஷயத்தை வந்து யார் வந்து பண்ணாங்க, எதுக்காக வந்து பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நான் வந்து கண்டுபிடிக்கிறேன். அப்படி வந்து கையும் காலமாக வந்து என்கிட்ட வந்து மாட்டிக்கும் போது கண்டிப்பாக வந்து நான் வந்து சும்மா வந்து விட மாட்டேன். என்னை வந்து எவ்வளோ வந்து இது பண்ணாங்களோ அந்த வழியெல்லாம் வந்து அவங்க வந்து அனுபவிக்கணும். உங்களுக்கு வந்து இப்படியாப்பட்ட ஒரு இதை வந்து கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து வழிகளை வந்து கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து தீவிரமாக வந்து பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மல்லி வந்து பேச பேச வந்து எங்கே வந்து நம்ம வந்து கட்டையால் வந்து அடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து உண்மையை வந்து சொல்லி சொல்லிடுவாளா, இப்போ வந்து என்ன தான் வந்து கட்டையால் வந்து அடித்தா நான் வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுடருக்கு வந்து அப்படியே வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து பயம் வந்து போயிட்டே இருக்குது. என்ன தான் வந்து மல்லி வந்து சொல்லிடுவாளோ இல்லை வந்து போட்டு கொடுத்துருவாளோ, போட்டு கொடுத்துட்டாலும்னா கண்டிப்பாக வந்து நம்மளுடைய வாழ்க்கை அவ்வளோதான் வந்து முடிஞ்சது, இங்கேயே வந்து கருமாதி வந்து பண்ணிடுவான் இந்த கதிரேச அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. அதுவும் இல்லாமல் இந்த மல்லியை வந்து செம்ம ஃபைட் பண்ணுறாளே, அப்போ வந்து எல்லாத்துலேயுமே வந்து உஷாராக இருக்கா, எல்லாமே வந்து பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தா. அவள் வந்து ஃபைட் பண்ணுறதுலேயும் வந்து பயங்கரமான ஒரு இதுவாக இருக்காளே, ஒரு ஸ்போர்ட்டிவாக இருக்காளே, ஒரு மோட்டிவேட்டாக இருக்காளே அப்படின்றதுல வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. இவகிட்டெல்லாம் வந்து நம்ம வந்து சாதாரணமாகலாம் வந்து வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க நம்ம சுடருக்கு. சரி ஓகே, இப்பயாச்சும் வந்து உனக்கு வந்து தெரிய வருதில்ல, அதுவே வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரகு இருந்துட்டு வந்து விஜய் வந்து டார்கெட் வந்து பண்ணிட்டாரு. விஜய் வந்து டார்கெட் பண்ணனா முதல்ல வந்து மல்லியை வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். மல்லி வந்து என்ன இருந்தாலும் வந்து மல்லிக்கிட்ட வந்து நீங்கள் வந்து எந்த வேலையும் வந்து ஆட்டவே முடியாது, வாலாட்டவே முடியாது. நம்ம மல்லி இருக்கும்போது வந்து விஜய் வந்து யாராலையும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் மல்லியை வேணால் கூட வந்து நீங்கள் வந்து எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம், என்னன்னாலே வந்து பண்ணிக்கலாம். விஜய்ன்ற பேரை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு அதனால் வந்து நீங்கள் வந்து மல்லியை வந்து எந்த மாதிரினாலையும் வந்து என்னை வந்து கொன்னா கூட வந்து பரவாயில்ல விஜய்க்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து விஜய் வந்து மல்லியை மல்லி இருக்கிறம்போது வந்து நெருங்குறது வந்து வாய்ப்பே வந்து கிடையாது. அதுவும் இல்லாமல் மல்லி வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து கிவ் அப் வந்து கொடுக்குற ஆளும் கிடையாது. ஏன்னா விஜய்க்காக தான் வந்து எல்லாத்தையுமே வந்து சாக்ரிஃபைஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து எப்படி வந்து மல்லி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து விட்டு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க. ஆனால் அந்த ரகு வந்து என்ன பிரச்சனை வந்து ரகு கிட்ட வந்து என்ன பிரச்சனை வந்து விஜய் வந்து பண்ணி வச்சிருக்காரு, இல்லை ரகுவா வந்து சொல்லி சொல்லுவாரா, இல்லை விஜயா வந்து சொல்லி சொல்லுவாரா? இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த ஆக்சிடென்ட் ஆகும்போதே வந்து மீட் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா ஒரு பிரச்சனையும் வந்து இருந்திருக்காது, நல்லாவே வந்து போயிருக்கும், எல்லாமே வந்து சூப்பராக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீயா நீயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு பார்த்துக்கிட்டு வந்து இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ வந்து அவங்க வந்து அந்த இடத்துலையுமே வந்து பார்த்துக்கல. இதுக்கப்புறம் வந்து என் குழந்தை குட்டி எல்லாத்தையுமே வந்து நான் வந்து இழந்துட்டு நிற்கிறதுக்கு அந்த விஜய் தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ரகு வந்து சொல்லி சொல்லவும் இதுக்கு வந்து ஏதோ ஒரு பின்னணி வந்து பயங்கரமாக வந்து இருக்குது, இதுக்கு ஒரு கதை வந்து இருக்குது, ஒரு கிளைமேக்ஸ் ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருதுங்க. ஸோ அப்படி அந்த என்ன ஃப்ளாஷ்பேக்கில் வந்து என்ன தான் வந்து கொண்டு வர போகிறாங்க, என்ன தான் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து ஈகராக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை வந்து கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் வந்து நீங்கள் வந்து ரிவீல் பண்ணணும். அது என்ன தவறு, விஜய் வந்து தவறு பண்ணாரா இல்லை ரகு வந்து தவறு பண்ணாரா அப்படின்றது வந்து ரிவீல் பண்ணால் மட்டும்தான் வந்து யார் பக்கம் வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.